கோதினாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய்ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கு இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் sri aandal vastu கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். இன்னைக்கு என்ன சார் சொல்ல போறீங்க அப்படின்னா, அற்புதமான விஷயம். நான் நின்று பேசிக்கிட்டு இருக்கேன்னா சூப்பரான இடம், சொக்கத்தங்கம் இருக்கும், அதாவது நம்ம சொக்கர் இருக்கும் சொக்க தங்கமான இடம், சூப்பரான இடம். மேற்கு தொடர்ச்சி மலையில் நின்று பேசிகிட்டு இருக்கேன். நிச்சயமாக ஏன் சார் மேற்கு தொடர்ச்சி மலை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நிச்சயமாக கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் இந்தியாவோட மேற்கு தொடர்ச்சி மலை எதுன்னா இதுதான். இந்தியாவுக்கே எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் மேற்கு தொடர்ச்சி மலை. நிச்சயமாக ஒரு குடும்பத்தில் ஒருவருடைய வாழ்க்கையில் மேற்கும் தெற்கும் ஒரு பள்ளம் வருது. ஒரு மேற்கில் வந்து ஒரு செப்டிக் டேங்க் போட்டேன், மேற்கில் வந்து ஒரு சோக் பிட்டு போட்டுட்டேன், மேற்கு சைடில் வந்து நான் ஒரு டாய்லெட் பாத்ரூம் வச்சிட்டேன், தெற்கு சைடில் நான் வந்து ஒரு தவறு பண்ணிட்டேன் அப்படின்னா கணவன் மனைவி உறவுகள் பாதிக்கும். ஒரு மனிதன் வாழ்க்கையில் வாழக்கூடிய விஷயத்தில் ரொம்ப சிறப்பான விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவில் ஒரு கணவன் மனைவி உறவு தான் சிறப்பாக இருக்கணும், முதல் விஷயம். அப்போ நம்ம யாரோட வாழ போகிறோம்? குழந்தைகளோட வாழ போகிறோம், குழந்தை செல்வத்தோடு வாழணும். சரி, எனக்கு 2 பெண் குழந்தை இருக்குங்க, எனக்கு ஒரு 2 பையன் இருக்கான் அப்படின்னா நம்ம பெண் குழந்தைகளுக்கு என்ன வரணும்? மருமகன் வரையில மகனாக வரணும். சரி, பையனுக்கு வந்து மருமகன் வர அப்படின்னா மகளாக வரணும். அப்போ வாழ்க்கையில் நம்ம என்னத்தை கொண்டு வந்தோம், என்னத்தை கொண்டு போகிறோம்? நம்ம பெரிய தங்க ஊசியே வச்சுருந்தாலும் நம்ம கண்ணில் குத்திக்க முடியாது. காதருந்த ஊசி போனது தான் விஷயம். அப்போ நம்ம போவேல எல்லாத்தையும் கொண்டு போகக்கூடிய இந்த காலத்தில் நம்ம வாழ்கிற நாளில் நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மிக அதி அற்புதமான விஷயம். இப்போ ஒரு வாஸ்து ப்ராப்ளம் இருக்குது, வாஸ்தை சரி பண்ண முடியுமா? உங்கள் வீட்டில் ஒரு தவறு இருக்குது, அதை சரி பண்ண முடியுமானா நிச்சயமாக மேற்கும் தெற்கும் உயரமான இருக்கிற இடங்கள்ல, அதாவது இந்தியாவோட மேற்கு தொடர்ச்சி மலை அதிக ஆசியாவிலே அதிகமான காற்றை வீசக்கூடிய. ஏங்க சார் இந்த சொல்றீங்க அப்படின்னா, இந்த காற்று எந்த பொல்யூஷனும் கிடையாது, பியூர் காற்று. மூலிகையில் அழகா மூலிகை மரங்கள்ல மூலிகையில் அழகா காற்று அடிச்சு நம்ம இங்கே இருக்கக்கூடிய வாழ்க்கையில இப்போ நம்ம எங்கே வேணாலும் இருக்கலாம். இப்போ லண்டன்ல இருக்கிறவங்க வாங்கியிருக்காங்க, ஆஸ்திரேலியாவில் இருக்கிறவங்க வாங்கியிருக்காங்க, அப்புறம் வந்து சிங்கப்பூரில் இருக்கிறவங்க வாங்கியிருக்காங்க, மலேசியாவில் இருக்கிறவங்க, என் கிளைண்ட்டெல்லாம் வாங்கியிருக்காங்க. என் கிளைண்ட்டு வாங்கி பெங்களூர் இருக்கிறவங்க வாங்கி கொடுத்துருக்கேன். அப்புறம் சேலத்தில் இருக்கிறவங்க, துறையூரில் இருக்கிறவங்க, ஏன் நானே வாங்கியிருக்கேன். 3 சென்ட் 3 மனம் வச்சுருக்கேன். அப்போ இங்கே வீடு கட்டி வாழும் பொழுது எப்படி இருக்கும் வாழ்க்கைன்னா, ஆரோக்கியமான காற்று. ஆசியாவிலே அதிகமான காற்று வீசக்கூடிய பகுதி மேற்கு தொடர்ச்சி மலை தான். இந்த மேற்கு தொடர்ச்சி மலை காற்று என்ன பண்ணுது? மூலிகை இலைகளில் பட்டு அப்படியே நம்ம மேலே தென்றல் காற்று. அப்போ தெற்கு வீசக்கூடிய காற்று, தெற்கு வீசக்கூடிய காற்று தென்றல் காற்று.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக இந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இது பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இங்கே போர் போடாமல் இந்த தண்ணி, மூலிகை தண்ணி அப்படியே கீழே பூமிக்குள்ளே கிடக்கு. இந்த தண்ணியை யாருமே எடுத்து யூஸ் பண்ணலை. அப்போ சாக்கடை ஓடுது சார், சாக்கடையிலேருந்து உள்ளே போச்சு சார், எது சார் அது எந்த இதுக்கும் வேலை கிடையாது. அப்புறம் இந்த மூலிகை தண்ணி இதுக்குள்ளே இருக்குது. அப்போ ஆரோக்கியமான தண்ணீர், ஆரோக்கியமான காற்று. அதை விட யார் நம்ம ஏபிசி இருக்கக்கூடிய, நம்ம அதாவது சொல்லக்கூடிய சொக்க தங்கம் இருக்கக்கூடிய சொர்க்கம் இதுதான். சொக்க தங்கம் இருக்கக்கூடிய சொர்க்கமே எதுன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இந்த இடம் தான். இது என்னன்னா, நம்ம சென்னையில் எப்படி போயஸ் கார்டன் ஜெயலலிதா இருந்தப்ப எப்படி ஒரு காலத்தில் ஆச்சோ, இதே மாதிரி நான் இன்னைக்கு சொல்கிறேன், இன்னும் 5 வருஷத்தில் இது மிகப்பெரிய போயஸ் கார்டன் தான். போயஸ் கார்டன் தமிழ்நாட்டில் 2 இருக்குது அப்படின்னா, ஒன்று சென்னையில் இருக்குது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையில் நம்ம அண்ணன் இருக்கக்கூடிய இடத்துல தான் அந்த போயஸ் கார்டன் அமைய போகுது. நிச்சயமாக நான் சொல்கிறேன், ஒரு வீட்டில் மேற்கும் தெற்கும் பாதிப்பு இருக்குது. நான் சொல்லக்கூடிய பகுதியில் உங்கள் வீட்டில் மாஸ்டர் பெட்ரூம் போட்டுறீங்களா, தென்மேற்கில் டாய்லெட்டே போடாதீங்க. தென்மேற்கு அறைக்குள்ளே டாய்லெட் போடக்கூடாது. ரெண்டாவது விஷயம், வடமேற்கு டாய்லெட்டு. ஒரு வீட்டில் என்ன சொல்லுவாங்க, எல்லாம் கழிவுனா வடமேற்கில் வைக்கலாங்க அப்படின்னு. வடமேற்குலையும் நீங்கள் டாய்லெட் நிச்சயமாக அமைக்கக்கூடாது. வடமேற்கு மூலையை கட் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை செதஞ்சு போயிடும். ஒரு வாழ்க்கை, ஒரு மனிதன் வாழக்கூடிய விதத்தில் வடமேற்கு மேற்கு தெருக்குத்து என்ன பண்ணும் சார்? இந்த இடத்துல அந்த தெருக்குத்தே இங்கே பார்க்க வேணாம். மேற்கு தொடர்ச்சி மலையில் நிச்சயமாக தெருக்கூத்தே பார்க்க வேணாம். இதில் தெருக்கூத்து கிடைச்சா எப்படின்னா ஜெட்டில் போகிற மாதிரி ஓப்பனாக சொல்கிறேன். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, வடமேற்கு மேற்கு அப்படிங்கிறது மேற்கு கிழக்குனா சூரியன், மேற்குனா சந்திரன், சந்திரன் மேற்குனா பெண் சம்பந்தப்பட்ட விஷயம். அப்போ மேலை நாடு, மேற்குனா மேலை நாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயம். மேலை நாட்டோட உறவுகள் மிகப்பெரிய அளவில் நமக்கு இருக்கும். இப்போ இந்தியாவோட, அதாவது உலகமே எதை நம்பி இயங்கிட்டு இருக்குன்னா அமெரிக்க டாலர்களை வச்சு தான் இன்னைக்கு உலகம் இயங்கிட்டு இருக்கு. அப்போ டாலர் தான் இன்னைக்கு பெரிய விஷயம். அப்போ டாலர் ஏன் வந்துச்சு? நீ சொல்லக்கூடிய விஷயத்துல நம்ம பார்க்கக்கூடிய பதிவில் நம்ம எங்கே போனாலும் நேராக பெருமாளை பக்கம் ஓடுவோம், ஓட்டமாக ஓடுவோம். ஆனால் பெருமாளை பார்க்கக்கூடாது. யாரை சார் பார்க்கணும் அப்படின்னா கருடரை பார்க்கணும். அந்த அமெரிக்கா டாலரில் 178 secret, 174 சீக்ரெட்டை வச்சுருக்கான். அவன் என்ன பண்ணியிருக்கான், அமெரிக்காக்காரனுக்கு என்ன தெரியுது, நம்ம கருடரை கொண்டு போய் அவன் லோகோவில் வச்சுருக்கான். நம்ம காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் ஸ்ரீ சக்கரத்தை கொண்டு போய் எதில் வச்சுருக்கான், அந்த அமெரிக்கா டாலருக்குள்ளே வச்சுருக்கான். நம்மளால காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனை போய் பாருன்னா பார்க்க போக மாட்டாங்க. நம்ம ஆளுங்க அதான் நம்ம லோக்கலில் இருக்கனால நம்மளுடைய தெய்வத்தை பற்றி மதிப்பு தெரியாது. அப்போ நம்மளுடைய எப்படி பெருமாள் எப்படி இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் போகிறோம், எதுக்கு போகிறாங்க? அங்கே பெருமாள் என்ன பண்ணுறாருன்னா, டே வாப்பான்னு சொல்லி தனக்கு சமமாக கருடரை வச்சிருக்காரு. எந்த கோயிலில் போனாலும் பெருமாளுக்கு எய்த்தா அப்படி இப்போ சிவன் கோயில் எப்படி நந்தி இருக்காரோ அது மாதிரி தான் பெருமாள் கோயிலில் கருடர் இருப்பார். ஆனால் ஆண்டாள் கோயிலில் மட்டும் தன்னுடைய அற்புதமாக பெருமாள் என்ன பண்ணுறாருன்னா கருடரை அணைச்சி வச்சுக்கிறார். அப்போ நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் போகணும் அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக பூர நட்சத்திரம், அதே மாதிரி சுவாதி நட்சத்திரம், அதே மாதிரி நான் சொல்லக்கூடிய ரேவதி நட்சத்திரம், இந்த 3 பேருக்கும் பரிகார ஸ்தலம் எதுன்னு கேட்டிங்கன்னா ஆண்டாள் கோவில் தான். ஏன் ஆண்டாள் கோவிலை சொல்றீங்க? ஆண்டாள் வந்து அங்கே பிறந்தாளா? கிடையாது, தத்து எடுக்கிறாங்க. அப்போ தென்கிழக்கில் ஒரு பெரிய குளம், வடமேற்குல பெரிய குளம், அதே போன்று மேற்குல பெரிய குளம். அப்போ ஆண்டாள் வந்து பிரபலம் அடைகிறாங்க. வடகிழக்குல மிகப்பெரிய உயரமான கோபுரம். இதுதான் உண்மை. அப்போ ஆண்டாள் அங்கே பிறக்கல. ஆண்டாள் வந்து தத்து, அதாவது யார் பெரியாழ்வார் வந்து அந்த தோட்டத்தில் கண்டு எடுக்கிறார். இதுதான் உண்மை. தெய்வமே தாயாரா பிறக்குது பெரியாழ்வார் வழக்க. இப்போ பெரியாழ்வாரோட வம்சாவளி, அம்சமான வம்சாவளி தான் சுதர்சன் பற்று. இப்போ நம்ம சொல்லக்கூடிய பதிவுல அற்புதமான, ஏன் சார் இதை நீங்கள் சொல்றீங்க அப்படின்னா, வாழ்க்கையில் நான் ஆண்டாள் கோவில் தங்க விமானத்துக்காக மிகப்பெரிய லெவலில் எவ்வளவோ சிரமப்பட்டு 100 கிலோ தங்கம் வாங்கி அண்ணன் வாங்கி கொடுத்தாரு. ஏதோ நம்ம வந்து ஒரு எறும்பு மாதிரி இருந்து நம்ம வேலை செஞ்சோம். ஆனால் இன்னைக்கு அண்ணன் தன்னுடைய வாஸ்து தொழிலை விட்டுட்டு நிச்சயமாக என்ன பண்ணுறாரு, வாஸ்து பார்த்தாரு தான் இல்லைங்களா. ஆனால் இன்னைக்கு வாஸ்து பார்ப்பார். அவர் சொன்ன சென்னையில் இருக்கக்கூடிய சொந்த வீட்டை விற்கிறார். பிற இடங்களை வித்துட்டு இந்த மாதிரி சொக்கரே வந்து எங்கே இருக்கார்? சொர்க்க பூமி. சொக்கரோட சொர்க்க பூமி எதுனா இந்த மேற்கு தொடர்ச்சி மலை தான். நிச்சயமாக மேற்கு தொடர்ச்சி மலை ஏன் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம திருமணம் நடந்தாலும் நாளைக்கு அவர் பொண்ணுக்கு நடந்தாலும் இங்கே தான் நிச்சயமாக பண்ணுவார். இதுதான் உண்மை. அப்போ நம்மளும் என்ன பண்ணணும், நம்ம ஃபாலோயராக இருக்கிறது பெருசெல்லாம். நிச்சயமாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்டு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, கல்யாணத்துக்கு தேவையில்லாத செலவு. இப்போ மாப்பிள்ளை வந்து ஒரு மண்டபத்தை கல்யாணம் பண்ணாண்டா 10 காய் போடுறது, 5 காய் போடுறது, எவனும் சாப்பிட மாட்டான். காத்தால ஒரு டிஃபனு ஸ்வீட்டு, எல்லா பேருக்கும் சக்கரை வந்துருச்சு, ஸ்வீட்டை போட்டு அடித்து தம்சம் பண்ணுறது. அப்போ எப்படி வாழ்க்கையில் வாழ முடியும்? காசை ஏன் தேவையில்லாமல் சொல்ல, பட்டு புடவையா? இப்போ என் ஃப்ரெண்டோட கல்யாணம் நான் பார்த்தேன், ஒரு மாதத்துக்கு மண்டபத்தை புக் பண்ணுறாங்க. உள்ள தோட்டாத்தரணியை வச்சு பயங்கரமாக டெக்கரேஷன். ஒரு மாதம் மண்டபத்தை புக் பண்ணி செமையாக பண்ணி பொண்ணுக்கு 50 லட்ச ரூபா ட்ரெஸ்ஸு, மாப்பிள்ளைக்கு இது தேவை. அவங்க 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 பெரிய பணக்காரங்க தேவை. நம்ம வந்து என்ன பண்ணணும், நமக்கு தேவையில்லை. நம்ம 1 லட்ச ரூபாய்க்கு புடவை எடுத்து அன்னைக்கு மட்டும் தான் கட்டிட்டு மீதி நாள் அப்படியே அந்த புடவை எங்கே தூங்குவான், வீட்டுக்குள்ளே தூங்கிட்டு கிடக்கும். அது நமக்கு தேவையா? அழகாக திருமணமா கோவிலில் போய் திருமணம் பண்ணுங்க. இன்னைக்கு நான் பார்த்தேன், ஒரு கோவிலில் திருமணம் பண்ணிட்டு புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் என் டேபிள் கைத்து அப்படி இன்னைக்கு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பொண்ணு தயிர் சோறு வாங்கி சாப்பிடுது, மாப்பிள்ளை வடை பாயசத்தோட சாப்பிட்றாரு. அவன் பொண்ணுக்கு என்ன செய்யணும், ஊட்டி விடுவாங்கிற ஒரு எண்ணம் கூட இல்லை. அவன் தயிர் சாப்பாடு சாப்பிட்றான். இன்னைக்கு தேதி என்ன, 7ஆம் தேதி 7ஆம் மாதம். நான் இன்னைக்கு இது வேல்வாசத்தில் இதை பற்றி தான் நான் பேச போகிறேன். நிச்சயமா 7ஆம் தேதி 7ஆம் மாதம் என்ன பண்ணணும், இன்னைக்கு திருமணம் பண்ணவங்களுக்கு 7ஆம் தேதி 7ஆம் மாதம் திருமணம் பண்ணால் என்ன நடக்க போகுதுங்கிறத நிச்சயமாக வேல்வாசம் சொல்கிறேன். அப்போ கணவன் மனைவி எப்படி இருக்கணும், அதாவது 2 கண் இமை போல் இருக்கணும். நம்ம கண்ணை காக்கக்கூடிய இமை மாதிரி இருக்கணும். அப்போ நம்ம ஒருவருடைய பலம் யார் தெரியுமா? தன்னுடைய மனைவி தான். ஒவ்வொரு கணவன்மார்களுக்கும் அந்த தெரியறதே கிடையாது. அப்போ கணவன் வந்து மனைவியை கை நீட்டி நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா டோட்டல் வேஸ்ட்டு. மகாலட்சுமி நிச்சயமாக வராது, நான் எழுதி வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு மனைவியை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தூக்கி பிடிக்கிறீங்களோ, பெண் பேரில் எவ்வளோக்கு எவ்வளோ சொத்து வாங்குறீங்களோ, அவ்வளோக்கு அவ்வளோ அசுர வளர்ச்சி.
ஒரு பெண் வந்து எப்படி பல பல உயிரினங்களை பெற்று எடுக்கிறா. அப்போ பூமி வந்து பெண், அப்போ சூரியன் வந்து ஆண். அப்போ பூமி பெண். பூமி வாங்கணும்னா யார் வாங்கணும்? பெண் பேரில் தான் வாங்கணும். இதுதான் உண்மை. அப்போ நிலத்தை ஆளணும்னா யார் ஆளணும்? பெண் ஆளணும். இப்போ தனிச்சு நிற்கிறா போகிற ஆண்டாள் ஜம்முன்னு நான் சொல்லக்கூடிய பதிவுகள். அப்போ நிச்சயமா மேற்கு தொடர்ச்சி மலை வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்றத்தை நிச்சயமா அழகா இன்னைக்கு வெயில் அடிச்சு போன தடவை வரல செம்ம, அதாவது மழையா இருந்துச்சு. இன்னைக்கு கொஞ்சம் மழை இல்லாமல் நாங்கள் வரையில நல்லா கோயம்புத்தூர்ல அப்படியே பூவானம் போட்டுச்சு. எப்பயுமே நான் வரையில மழை பெஞ்சிச்சு அப்படின்னா மிகப்பெரிய சக்ஸஸ்ஸு. அப்போ நம்ம பார்க்கக்கூடிய இது போன்ற அமைப்புள்ள மலைகள். அப்போ இந்தியாவோட மலை எதுனா மேற்கு தொடர்ச்சி மலை. இந்தியாவுக்கே மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்குல மலை இருக்குது. அதனால தான் இந்தியா வந்து ஆசியாவில் பெரிய அதாவது அகண்ட பாரதம்னு பேர் இந்தியாவுக்கு. நம்ம சொல்லக்கூடிய பகுதியில் அகண்ட பாரதம்னு சொல்லக்கூடிய அற்புதமான விஷயம் நம்ம இந்தியாவுக்கு உண்டு. இந்தியாவில் இந்த இடத்துல அழகான, அதாவது நான் சொல்லக்கூடிய பதிவில் காற்று அற்புதமான காற்று. ஆசியாவிலே அதிகமாக காற்று வீசக்கூடிய பகுதி இந்த மேற்கு தொடர்ச்சி மலை. அதை விட என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொக்கர் இருக்கக்கூடிய சொக்கத்தங்கம் வாழக்கூடிய சூப்பரான பூமி நான் சொல்லக்கூடிய பதிவு. அதே மாதிரி இயற்கையான காற்று, ஆரோக்கியமான குடிநீர் கிடைக்கக்கூடிய விஷயம். 24 மணி நேரமும் 24 கரண்ட்டு, 3 பேஸ் கரண்ட்டு இங்கே வாங்கியாச்சு நம்ம. சூப்பராக இருக்குது. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கைகளை உங்கள் குழந்தைகளுக்கு இடம் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் வாங்கும் பொழுது உங்கள் உறவு நல்லாயிருக்கும், உங்கள் குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. நம்ம சொத்து சேர்க்கறதுலாம் யாருக்கு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா நம்முடைய குழந்தைகளுக்காக தான் சேர்க்குறோம். அப்போ வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வேணும், ஏற்றம் வேணும் அப்படின்னா நிச்சயமாக இது போன்ற இடங்கள்ல நம்ம இறங்கும் பொழுது நம்ம வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய பதிவு அற்புதமான பதிவு. வாழ்க்கையில் இது மாதிரி இடங்களை வேணும். மேற்கு தொடர்ச்சி மலை சும்மா ஏதோ 4 பிளாட்டாக இருக்குது, அவ்வளோதான். அப்புறம் யாருக்கு அது வாய்ப்பு இருக்கோ நம்ம என்ன பண்ண போகிறோம். அப்போ 73 39 124 224 என்னுடைய உண்மையால் என்னுடைய ஒரிஜினல் ஃபாலோவருக்கு நான் 100% வாங்கி தருவேன். அண்ணனோட ஃபாலோவர் அப்படின்னா நிச்சயமாக நான் வாங்கி தருவேன். அப்போ நீங்கள் உங்களுக்கு மனம் வேணும் அப்படின்னா 73 39 124 200 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேற்கும் தெற்கும் உயரம் தான் உங்களை அடுத்த கட்ட நகருக்கு நிச்சயமாக கொண்டு போகும். நான் வாழ்கிற இடத்துல வாழாமல் இங்கே இடம் வாங்கி வாழ்ந்தால் நான் வாழ முடியுமானா ஏன் சொக்கருக்கு தெரியாது கட்டி என்ன கண்டுபிடிச்சி ஏன் அவர் வந்து இங்கே வீடு கட்டி உட்காந்துருக்காரு? இதுதான் வாஸ்து. வாஸ்து பலம் பொருந்திய மனைகளே இதுதான் சிறப்பான விஷயம். அப்போ நம்மளை வந்து ஒருத்தன் பின்னாடி நின்று வேலை செய்கிறான், நம்ம கூடவே இருப்பான். நம்பிக்கை துரோகினா யாருன்னா இதை காட்டுனா இந்த இடத்துல இடம் இருந்தால் காட்டு. நான் வாங்கினதுக்கப்புறம் இப்போ நான் ஒரு போன வாரத்தில் எனக்கு அண்ணன் ஒரு பணம் கொடுத்தாரு, எழுதிக்கிட்டேன். நான் ஓப்பனாக சொல்கிறேன். அப்போ எப்படி கூட இப்போ நான் என் ஃப்ரெண்டு என் கிளைண்ட்லாம் கேட்குறேன், என்ன சார் கைலை சார் உங்கள் பேச்சே பிரமாதமாக இருக்குது, டிவியில் போய் பேசுகிறீங்க, ஆன்மீக உலாவில் பேசுகிறீங்க, ராஜ டிவியில் பேசுகிறீங்க, பயங்கரமாக இருக்குது அப்படின்னா நான் இங்கே இடம் வாங்கினது, அவர் எப்போ இடம் வாங்கினாரோ அதுக்கப்புறம் நானும் இடம் வாங்கினேன். அதனால் நானும் ரொம்ப, அதாவது எனக்கு பெரிய பெரிய கோடீஸ்வர கிளைண்ட்டு, பயங்கரமான 3000 கோடி, 300 கோடி, 3000 கோடி, 30,000 கோடி தான் எனக்கு அந்த கிளைண்ட்டு, அந்த ஓனர், அது மாதிரி ஓனர் இப்போ எனக்கு கிடைக்கிறாங்க.
நான் சொன்ன உடனே எது வேணாலும் செய்யக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி இருக்காங்க. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இடத்துல நான் இடம் வாங்கினதுக்கப்புறம் எனக்கு அசுர வளர்ச்சி. நானே இப்போ என் பொண்ணு வந்து மேற்க ஃபாரின் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். நிச்சயமாக ஃபாரினில் போய் ஜாலியாக இருக்கட்டும் அப்படின்னு நான் நினச்சி ஆசைப்பட்றேன். அவளும் ஃபாரின் போகணும்னு ஆசைப்பட்றா. ஏதோ சந்தோஷமாக மாதத்தில் வருஷத்தில் ஒரு 10 நாள் 5 நாள் வந்து அப்பாவை பார்க்கணும் அம்மா பார்க்கணும், அதுதான் உறவு ஜம்முன்னு இருக்கும். அவள் ஃபாரின் போகிற அப்போ மேற்கு பார்த்த மனை வாங்கியிருக்கேன். தெற்கு பார்த்த மனை அரசனை அரசாளக்கூடிய மனை. மேற்கு பார்த்த மனை நான் சொல்லக்கூடிய மேலை நாட்டு விஷயத்தை சம்மந்தப்பட்ட விஷயத்தை உருவாக்கக்கூடிய மனை. வடக்கு மனையும் கிழக்கு மனையும் சாதாரண மனை தான். எல்லாரும் வடக்குலனா வீடு கட்டிடலாம், கிழக்குனா வீடு கட்டிடலாமா? கட்டலாம். என்ன கட்டலாம்? உள்நாட்டு பணம். உள்நாட்டு பணத்தை நம்ம வச்சு என்ன பண்ணுவோம்? அமெரிக்கா டாலரை வச்சா யூஸ் பண்ணுவோம். வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உருவாக்க வெற்றி வருங்க. எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற நல்ல எண்ணத்துக்கு நான் பதிவு பண்ணுறேன். நான் இப்படி போங்க நல்ல வழின்னு காட்டுறேன். வர்றவங்க வந்து பாருங்க. நான் என்ன பண்ண போகிறேன், வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வேணும், வெற்றி வேணும்னா நிச்சயமாக இது போன்ற இடங்களை வாங்க. நமக்கு மருமகன் வரக்கூடாது, மகனாக வரணும். நமக்கு மருமக வரக்கூடாது, மகளாக வரணும்னா நிச்சயமாக இது போன்றவுடைய மேற்கும் தெற்கும் உயரமாக இருக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். நான் அண்ணன் வீடை எடுத்து போல, இது எனக்கு வீட்டுக்கு பின்னாடி இருக்கிறது அண்ணன் வீடுன்னு நினச்சிடாங்க. நான் அண்ணன் வீடை வீடியோவே எடுக்கல. அப்போ நான் இதையும் சொல்லிவிட்டேன். இதை ஒரு ஆள் அண்ணன்ட்ட வீடியோ எடுத்து போட்டாங்க, அவங்க வீட்டுக்கு பின்னாடி நின்னும்பாங்க. நான் அண்ணன் வீட்டுக்கிட்டே போகல. இது நான் இப்போ இருக்கக்கூடிய காலியான நேரம் ஒரு 4 மணி என்னமோ இருக்குது, அவ்வளோதான். அப்போ என் சென்னையிலேருந்து என்னுடைய உயிர் தோழி வாங்கியிருக்காங்க. அப்புறம் காரைக்குடியிலேருந்து என்னுடைய பெரிய அன்பு தங்கை வாங்கியிருக்காங்க. அப்புறம் இப்போ என்னுடைய நண்பரை கூப்பிட்டுருங்க, அவங்களுக்கு வாங்க போகிறேன். இதுதான் உண்மையான விஷயம். இது போன்ற வாழ்க்கை செல்வத்தோட வாழுங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோடு வாழுங்க. வாழ்கிற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நல்ல பணம் மட்டும் வாழ்க்கை இல்லை, நிச்சயமாக உறவு தான் மிகப்பெரிய லெவலில் வாழ்க்கையை செய்ய. என்னைக்கு மனசை கெட்டு செய்யாதீங்க, மூளையை கெட்டு செய்யாதீங்க. ரெண்டுமே ஒன்னோட ஒன்று தொடர்புடையது. மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துங்க. என்றைக்கும் நம்ம குடும்பம் நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தில் நிச்சயமாக மேற்கு தெற்குனா உறவு சம்மந்தப்பட்ட விஷயம். நம்ம உறவோட வாழ்வோம், ஆனந்தமாக வாழ்வோம், இருக்கிற கொஞ்ச நாள் ஹாப்பியாக இருப்போம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபஞ்சத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். Thank you.